Okay okay. நீ இது ஊட்டியா நீலகிரியா?
ஆமாம் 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 சார்.
எந்த area?
Sir Coonoor sir.
குன்னூரேவா இல்லை குன்னூர் விட்டு தள்ளியா?
குன்னூர்லேருந்து கொஞ்சம் உள்ளேங்க, சேலம்.
சேலாறு.
ஆமாங்க சார்.
நீங்கள் கட்டினீங்கன்னா வாங்கிக்கலாம் சார். அதோட சேர்த்து நான் பினோட சேர்த்து ரெண்டு மூணு ஐடி எக்ஸ்ட்ரா கொடுப்போம்.
புரியல சார்.
பினோ லைசன்ஸோடு சேர்த்து மூணு லைசன்ஸ் கூடுதலாக கொடுப்போம் சார்.
Okay sir.
வாங்கிக்கலாம் சார் நீங்கள்.
என்னென்ன ப்ராசஸ் இருக்குது சார்? இப்போது இப்போ ஆல்ரெடி நமக்கு இப்போ அமௌண்ட் தரதுக்கு வந்து இவங்க ரெடியாக இருக்காங்க. ஆஷிர்வாது, சமஸ்தா, இந்த மாதிரி ரெண்டு மூணு இவங்க ரெடியாக இருக்காங்க.
ஓகே ஓகே.
அதனால தான் கேட்குறேங்க.
அதான் சார்,
அது டீட்டெயில்ஸ் எப்படி சார் கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
என்ன டீட்டெயில்ஸ் சார் வேணும்?
இப்போ பேமெண்ட்டு இந்த இதுக்கு எப்படிலாம் வரும் சார்? நம்ம எந்த மாதிரில ஃபினோ இப்போ நம்ம இது பண்ணுறோம், நம்ம பேமெண்ட் பேங்க்குக்கு அக்கௌ அமௌண்ட் வந்துடும். ஸோ நம்ம இங்கேருந்து ஏஜென்ட் ஐடி மூலிமா அவங்களுக்கு கட்டுற மாதிரி இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படி சார் நெஃப்ட் அந்த மாதிரியா இல்லை அதுக்குன்னு சார்ஜ்?
இல்லை, டேரக்ட் பில்லிங் போவோம். அது டேரக்ட் பில்லிங்காக போவோம், நெப்ட்லாம் கிடையாது.
ஓ, பில்லிங் டோட்டல் பில்லிங் அமௌண்ட்டு மாதிரி போகுங்க.
ஆமாம், நீங்கள் பேமெண்ட் சர்வீஸில் உள்ளே போனீங்கன்னாவே இப்போ எல்என்டி கட்ட போகிறீங்கன்னா எல்என்டி ஓப்பன் ஆகும்.
ஓகேங்க.
சமஸ்தா கட்ட போகிறீங்கன்னா சமஸ்தா, ஆசீர்வாத் கட்ட போகிறீங்கன்னா ஆசீர்வாத் செலக்ட் பண்ணிவிட்டு.
இப் ஓகே சார். இப்போ அது வந்து எப்படி பேமெண்ட் வந்து அவங்க பிஎம்ஐடி அந்த மாதிரி அவங்க ஐடியிலேருந்து நமக்கு போடணுங்களா மென்ஷன் பண்ணுறது?
நோ நோ சார், அவங்க இப்போ எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி உங்கள் ஏரியாவில் சமஸ்தா வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
Okay sir.
Morning சொல்லிவிடுவாங்க. உங்களுக்கு ரெகுலராக கட்டுறதுனால தெரிஞ்சிடும் இன்னைக்கு இவ்வளோ கலெக்ஷன் வருங்கிறது தெரியும்.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் கை காசு எடுத்து போய் nearest State Bank or Indian Bank ஏதாவது ஒரு பேங்க் இருக்கிற ஏடிஎம் மிஷினில் லோடு பண்ணணும்.
ஓகேங்க.
லோடு பண்ணால் ஏஜென்ட் ஐடியில் லோட் ஆகிடும்.
ஓகே, நம்ம இந்த இதில் தான் பண்ணணும். நான் இது ஆன்லைன் பேமெண்ட் வாங்கிக்கலாங்கல்ல?
ஆ, ஆன்லைன்லேயே வாங்கினாலும் சரி, இதில் வாங்கினாலும் சரி, மொத்தத்தில் அந்த ஏஜென்ட் ஐடியில் லோடு பண்ணணும்.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் அவங்க வந்த உடனே சொல்லுவாங்க உங்களுக்கு எம்ப்ளாயி கோடு.
ஓகே.
அந்த எம்ப்ளாயி கோடு மொபைல் எவ்வளோ அதிலே காட்டும்.
ஆமாம் ஆமாம், எம்ப்ளாயி. ஆ ஓகே. ஓகேங்க.
அது ஓகே கொடுத்தீங்கன்னா டைரெக்டாக அவங்க வேலெட்டில் இருக்கிற பணம் சம்மந்தப்பட்ட கம்பெனிக்கு போயிடும். பணம் அவங்க கொடுத்துருவாங்க. இவ்வளோதான், இதுதான் ப்ராசஸ்.
ஓகே சார். இதில் நமக்கு எப்படி சார் ப்ராஃபிட்டு?
இதில் நமக்கு வந்து கமிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ஒன் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
Okay sir.
Per லேக்ஸுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு ஹண்ட்ரடில் ஸ்டார்ட் ஆகி முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
ஓகேங்க.
இது கம்பெனியை பொறுத்து மாறும். நமக்கு நூற்றி எண்பத்தி நாலு கம்பெனி இருக்குது.
ஓகே.
நீங்கள் சொல்கிற ஆசீர்வாத், சமஸ்தா, எல்என்டி, பஜாஜ், முத்தூட்டு இப்படி சொல்லிக்கிட்டே எல்லாமே கட்டலாம்.
ஆமாங்க.
இதில் Ola taxi Ola taxi recharge இருக்கிறதுலே முந்நூற்றம்பது ரூபா கமிஷன் ஒரு லட்சத்துக்கு.
ஓகேங்க.
ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ஒரு ரெண்டு லட்சம் ஓலா டாக்ஸி பண்ணுறீங்கன்னா அதுவே தனி நல்ல வருமானம் கிடைக்குது.
ம்.
அது நீங்கள் இங்கேருந்தே பண்ணலாம். இப்போ சென்னையிலேருந்தே கூட உங்களுக்கு லிங்க் இருக்குது. உங்களுக்கு அமௌண்ட் லோட் பண்ணி விட்றாருன்னா அவருக்கு நீங்கள் இங்கேருந்து ஓலா டாக்ஸி ரீசார்ஜ் பண்ணலாம்.
இல்லை, இப்போ நம்ம வந்து இங்கே IT company வச்சுருக்கோங்க, ஓட்டிகோ டெக்னாலஜிஸ்.
ஆ இதில் வந்து ஆன்லைன் சர்வீஸும் ப்ரொவைட் பண்ணிட்ருக்கோம். வெப்சைட் டெவலப்மெண்ட் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகே சார், பண்ணிக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் ப்ராசஸ், இதுதான் இப்படி தான் எல்என்டி பர்ச்சேஸ் கிடையாது. இதில் வந்து மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் ஏர்ன் பண்ணலாம்.
ஓகேங்க.
பட் இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் வேணும் கையில்.
ம் அது ரொட்டேஷன் பண்ணிக்கலாங்க, பிரச்சனை இல்லை.
ஆமாம், ரொட்டேஷனுக்கு அமௌண்ட் இது நல்லா பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த ரொட்டேஷன் அமௌண்ட் தானே வேணும் இல்லைங்க?
ஆமாம்,
அமௌண்ட் இன்றைக்கி வேணும், நாளைக்கு அந்த அமௌண்ட்டு கட்டுறது. ஒரு வேளை லாக் ஆகிடுச்சுன்னா அந்த அமௌண்ட் போட்டு கட்டுற மாதிரி இருக்கும். அதுதான்.
இல்லை மேக்ஸிமம் லாக்குங்கிறதெல்லாம் இல்லை, நீங்கள் எதுவும் எரராக போடக்கூடாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஸ்டேட் பேங்க்.
அதான் அது அதுக்கு சொல்லலைங்க, அந்த இது இல்லை. இப்போது ஜிபே பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நடுவில் மாட்டிட்டு நிற்கிறது அந்த மாதிரி சொல்கிறேன்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், அது வந்து காமன் தானே. ஒருவேளை உங்களுக்கு ஜிபே ஒருத்தர் இருபதாயிரம் ரூபா பில்லிங் அமௌண்ட் கலெக்ஷன் பை பண்ணுறாரு, உங்களால் உங்களுக்கு லோட் ஆகல நின்று போச்சு அப்படின்னா அவருக்கு நீங்கள் விருப்பப்பட்டால் இன்றைக்கே நீங்கள் உங்கள் அமௌண்ட்டை வச்சு பில் அடித்து கொடுக்கலாம்.
ம் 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 சரி சரிங்க.
ஏன்னா ஜிபேவில் லோ ஆன்லைனில் லோடாக பில்லிங் லோடாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வராது, அவங்களுக்கு போய்டும் ரிட்டர்ன்.
ம்
நீங்கள் கை காசு போட்டு பில் அடித்து கொடுத்தீங்கன்னா அவங்க அமௌண்ட் தருவாங்களான்னு பார்க்கணும். அதனால கடனாக விடுறது திருப்தியாக இருக்காதுன்னு.
இல்லை, எல்லாமே இப்போது நான் நமக்கு தெரிஞ்ச பசங்க தான் எல்லாருமே ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்க தான் அந்த இது சொன்னாங்க, ஃபினோவை பற்றி சொன்னாங்க.
ஆ
ஓப்பன் பண்ணுறோமா, ஓப்பன் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு பதினஞ்சு ரூபா வச்சு டெய்லியும் உங்களுக்கு இது பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னாங்க.
இல்லை, அதுதான் சொல்கிறேனே, எல்என்டி மட்டும்தான் ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒருத்தர் பண்ணுறாரு, மாதம் ஒரு லட்ச ரூபா ஏர்ன் பண்ணுறாரு.
ம்
கிட்டத்தட்ட போன வருஷம் அவரோட டிடிஎஸ் அமௌண்ட் மட்டுமே இப்போ எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து எண்பத்தெட்டாயிரம் ரிட்டர்ன் வாங்கி கொடுத்தோம்.
ஓகேங்க.
பக்கா லீகலு, யாருக்கும் பயப்பட தேவையில்லை, நீங்கள் நீட்டாக பண்ணலாம். உங்களுக்கு குறிப்பாக
இது ஃபஸ்ட்டு ஒரே சார்ஜஸ் மட்டும் தானே சார்? இது ஃபஸ்ட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டினா போதுங்களா?
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான், ஒரே சிங்கிள் சார்ஜஸ் தான், அதுக்கு மேலே நீங்கள்
சரி ஓகே சார், நான் உங்களுக்கு செக் பண்ணிட்டு உங்களுக்கு நாளைக்கு கூப்பிட்றேன் சார்.
ம் சரி.
ஓ எப்போ எவ்வளோ நேரத்தில் சார் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும்? டக்குன்னு ஓப்பன் பண்ணி கொடுத்துருவீங்களா? ஏதாவது ப்ராசஸ் இருக்கா?
இதே மாதிரி இருந்துச்சுன்னா உடனே ரிஜிஸ்டர் பண்ணுவோம், ரிஜிஸ்டர் பண்ணிவிடுவோம், ஓப்பன்லாம் உடனே பண்ணிவிடுவோம்.
ஓகேங்க.
உங்களுக்கு ஆர்பிஐ அப்ரூவ்டு கொடுக்கறதுக்கு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்லேருந்து மூணு நாள், ஏன்னா இப்போ ஹெல்த் ஏரியாங்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஆ சரி ஓகே சார், நான் உங்களுக்கு இந்த நம்பருக்கு கால்.
நம்ம சைடு ஆ நம்ம சைடில் உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதாகட்டும் இல்லை ஐடி போடுறதாகட்டும் நம்ம சைடில் எல்லாம் ஸ்பீடாக பண்ணிவிடுவோம்.
ஓகேங்க.
அவங்க சைடில் தான் அது உங்கள் அப்ரூவ்டுக்காக பெண்டிங்கில் இருக்கிறதுல தான் அந்த டைமு அது சீக்கிரம் வரதுக்கு நம்ம ஃபாலோ பண்ணி கொடுப்போம்.
அப் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் சார் வேணும்?
பேன் ஆதார் தான் மெயின், வேறு ஒன்றும் இல்லை. யார் பேரில் ஐடி வேணுமோ அவங்க ரேகை வைக்கணும் அவங்க.
இப்போது நான் இங்கே இருக்கேன் இல்லையா சார், இப்போ நான் எங்கேருந்து வந்து ரேகை வைக்கிறது? ஆப்பில் வைக்கிறீங்களா கொஞ்சம் எப்படி சொல்கிறது?
ஆமாம் ஆமாம், அதான் பயோமெட்ரிக் மிஷின் வச்சுருக்கீங்களா? நாங்கள் ஆஃபீஸ் ஆ ஆஃபீஸ் நாங்கள் லைசன்ஸ் கொடுத்து அதை ஓப்பன் பண்ணி அதில் இது பண்ணும்போது உங்களுக்கு கிளியர் ஆகும்.
ஆமாம் வச்சுருக்கேங்க. ஆமாம். ஓகே
ரெண்டாவது நேர்லேயும் வருவோம்,
ஓகே ஓகே வாங்க.
நீங்கள் பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் வாங்க, நம்ம பண்ணிக்கலாம்.
நம்ம ம் ஓகே சார், நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு வரேன். என்ன எப்படி ப்ராசஸ் சொல்லுங்கள், பண்ணிடலாம்.
ம்.
ஓகே.